ஒவ்வொருவருக்கும் ஒரு கருத்து இருக்கும். அந்த கருத்துக்களை சொல்லுவதற்கு உரிமை இருக்கிறது. எப்படி வாக்கு கேட்க வருவதற்கு எங்களுக்கு உரிமை இருக்கின்றதோ அதே போல வாக்கு கேட்க வருகின்றவர்களுக்கு உங்களுடைய ஆட்சேபனை தெரிவிப்பதற்கும் உரிமை இருக்கிறது. ஜனநாயக ரீதியாக நீங்கள் எந்த ஆட்சேபனை தெரிவித்தாலும் அதற்கு நாங்கள் பதில் சொல்வதற்கு தயாராக இருக்கின்றோம். இது தேர்தல் நேரம். வாக்களை சேகரிப்பதற்கு ஜனநாயக ரீதியாக உரிமை இருக்கிறது. அந்த உரிமைகளில் தான் வேட்பாளர் பிரகாஷ் அவர்கள் உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு கேட்டு வருகின்றிருக்கின்றார்கள். அவர்களிடம் உங்களுக்கு கோரிக்கை இருந்தால் நீங்கள் கொடுங்கள், அல்லது உங்கள் ஆட்சேபனை இருந்தால் தெரிவியுங்கள் என்பதை மட்டும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது வேட்பாளர் பிரகாஷ் அவர்கள் உங்களிடையே வாக்களை கேட்டு பேசுவார்கள்.
ஆனா ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதியா இருங்க. என்னங்க பாருங்க, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதியினால் அறிக்கை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் தளபதியால் அறிவிக்கப்பட்டு இன்று ஈரோடு நாடாளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு உங்களிடம் வாக்கு சேகரிக்க வந்துள்ளேன். இந்த வாக்கு வந்து நான் வந்து வாக்கு சேகரிச்சுட்டு சும்மா நான் வந்து உங்கள்ட்ட தப்பு சொல்லிட்டு போறதுக்காகலாம் நான் வரல. நீங்க முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்கங்க. அதாவது முடியிற காரியத்தை கண்டிப்பா நம்ம எல்லாருமே சேர்ந்துதான் செஞ்சு வாங்கணும். நான் வந்து அதாவது நாளைக்கு ஒருத்தர் வெற்றி பெற்றுட்டா அது வந்து திமுகவுக்கு மட்டும் அந்த பிரதிநிதி கிடையாது. அக்கா இந்த இந்த தொகுதியில அக்கா கயல்விழிக்கா ஜெயிச்சிட்டாங்கன்னா கயல்விழிக்கா திமுக காரருக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, எல்லாத்துக்குமே சொந்தம் தான். என்னங்க மொத்தம் இங்க இருக்கிற வாக்காளர் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐயா எட்டாயிரம் பேருக்கு சொந்தம் தான். அதே மாதிரிதான் நானும் நினைக்கிறேன். நாம வந்து இதுல வந்து ஜெயிச்சிட்டோம்னா நான் இங்க இருக்கிற இவங்களுக்கு மட்டும் நான் சொந்தம் கிடையாது. நீங்க போ அதான் உங்களுடைய உணர்வுக்கு நான் மதிப்பு கொடுத்து உங்களுக்கு நான் சொந்தமானவன் தான். நீங்க அதை அதை நீங்க மறந்துடாதீங்க என்னைக்குமே.
கீதாஜி ஊருக்குள்ள வந்தா வெளியே வைக்கிட மாட்டோம், அது தெளிவா சொல்றோம். இப்ப அவன் ஊருக்குள்ள வந்தானே வெளியே வைக்கிட மாட்டோம். தேவேந்திர கேன கூதினா நீங்க என்ன பேச முடியும்? தேவேந்திர எப்படிங்க தேவர் சமுதாயம் தலையில தூக்கி விட்டா ஜெயிச்சு வரோம், அப்ப பேசலாம். ஜெயிச்சு வந்தவரை பேசலாம். பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல உங்களுக்காக பூஜை சென்டர் நான் போயிருந்தேன். உங்க நிர்வாகி சின்னப்பாண்டியன் இருக்கார்ல, அவரோட தலைமையில ஐநூறு சம்பளத்துக்கு கூட்டி போயிருந்தாங்க. கேளுங்க, நீங்க எந்த அளவுல இருக்கீங்க? தோத்த உடனே எங்களை விட்டுட்டு வந்தாங்க ஏடிஎம்கே காரங்க. எப்படிப்பட்ட நிர்வாகிகள் வச்சிருக்கீங்க? அவங்க அண்ணன், அதான் அண்ணன் ஏடிஎம்கே இருப்பார், தம்பி டிஎம்கே. எந்த பிரச்சனை ஜெயிச்சு வாங்க, பேசிக்கலாம். எங்களுக்கு தேவையான எந்த நேரம் இருந்தாலும் நாங்க வருவோம். போவோம். தேவர் ஜாதியே கிடையாது. அதாவது
அதெல்லாம் நீங்க
இல்ல, உங்க அண்ணன்
நீங்களா ஏதாவது பேசக்கூடாதுங்க.
இல்ல மேடம், எங்களோட கல்வெட்டு
வண்டி கூட்ட வண்டி வரும்.